Hi friends, welcome to my channel.
நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கத்திரிக்காய் வச்சு ஒரு சிம்பிளான டிஷ் தான். வாங்க பார்க்கலாம். முதல்ல கடாயில் தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற 2 வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அது ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு. சோம்பு வந்து கத்திரிக்காய்க்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். அது கூடவே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறிட்டு 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் அந்த கத்திரிக்காய் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தாச்சு. இந்த டைமில் தேவையான அளவு மிளகாய் பொடி சேர்த்து இன்னும் நல்லா கிளறி விட்டுப்போம். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நம்மளோட கத்திரிக்காய் ரெடி. அப்புறம் என்னங்க, சர்வ் பண்ண வேண்டியதான். இது ரசம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் அதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த கடாயிலே கொஞ்சம் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே 2 கரண்டி சாப்பாடு, கொஞ்சமாக கீரை பொரியல், கொஞ்சமாக கத்திரிக்காய், கூட ரசம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை டச் பண்ணிக்கோங்க. Thank you.